ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம nandhiyavattam பூந்தோட்டத்துக்கு தாங்க. இந்த தோட்டத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு செடி நடும்போது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதோட பின்விளைவு என்னென்னா, ஒரு லைன் செடி, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 செடி இருக்குங்க. அந்த 6 செடியுமே எடுக்க வேண்டிய சூழ்நிலை. ஃபஸ்ட்டு என்ன காரணம்னு சொல்லிடுறேன். எங்கள் ஊரில் திரௌபதி அம்மன் கோயில் இருக்குங்க. நல்லா பெரிய கோயில். இப்போ போன வருஷம் தாங்க அதை வந்து ஃபுல்லாகவே கட்டி முடித்தாங்க. அது ரொம்ப வருஷத்து கோயில். அதில் 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தேர் திருவிழா நடக்கும். பயங்கர பிரம்மாண்டமாக நடக்குங்க. அந்த தேர் திருவிழா போது அந்த தேர் வரும் இல்லைங்களா, அது எங்கள் வீட்டு வாசலில் நுழைஞ்சி இந்த வயல் வழியாக தாங்க வரும். அதாவது நம்ம பூந்தோட்டம், அந்த nandhiyavattam பூந்தோட்டம் வழியாக தான் வரும்.
தூரமா கொட்டு.
அந்த விஷயத்தை நாங்கள் மறந்து அதை பற்றி யோசிக்காமல் செடி வந்துட்டு அப்படியே லைனாக நட்டு விட்டுட்டோம். இப்போது அந்த தேர் போகிற பாதையில் இருக்க செடியெல்லாம் எடுக்கணும். சரி, உடனே எடுக்க வேணாம், 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தானே நடக்குது. அதுவும் கோயில் வந்து கட்டிகிட்டே இருந்தாங்க நாங்கள் நடும்போது. இப்போ வந்து கோயிலெலாம் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு அடுத்த வருஷம் வந்து தேர் திருவிழா நடக்க போகுது.
ம்.
ஸோ அதுக்காக இந்த செடி வந்து அந்த திருவிழா நடக்கும்போது நம்ம பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் கொஞ்சம் பெரிய பெருசாக வளர்ந்துருச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த லைனில் இருக்க ஒரே ஒரு செடி மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. அதை வந்து வேரோடு பிடுங்கிட்டு போய் அங்கே எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் நட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வேரோடு பிடுங்கினோங்க. அதோட வேர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே மண்ணில் வந்து கீழ் நோக்கி போகாமல் சைடில் ஃபுல்லாக அப்படியே பரவி இருந்துச்சு. நல்லா பெரிய வேராக இருந்துச்சுங்க. அதனால் பாலி பேக்லலாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக ஒரு கவரில் வச்சு எடுத்துக்கிட்டோம். இது வருமோ வராதோ தெரியலங்க, இருந்தாலும் கொண்டு போய் நட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அப்படியே வேரோட பிடுங்கிட்டோம். இது பிடுங்கும் போது பார்த்தீங்கன்னா செம்மண் இருந்திருக்கும். அது வந்து நாங்கள் நடும்போது அடியில் போட்ட மண்ணுங்க, அது கூட அப்படியே இருந்துச்சு. அதனால் செடியை பிடுங்கி கவரில் வச்சுட்டு அப்படியே கூடவே கொஞ்சம் தாய்மண் எடுத்து போட்டுக்கிட்டோம். இது எந்த அளவு வரும்னு தெரியல, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து வேரோடையே அப்படியே பிடுங்கி எடுத்துட்டோங்க. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், வீட்டு முன்னாடி வள்ளிக்கிழங்கு கொடி நிறைய பரவி இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த வழியாக தாங்க போகும் தேர். அதாவது வீட்டில் முன்னாடி வாசலுக்கு முன்னாடி நிறைய இடம் இருக்குது, அங்கெல்லாம் எவ்வளோ செடி வேணும்னாலும் வைக்கலாம். ஆனால் எங்களால் எதுவுமே வைக்க முடியறதில்லைங்க. டெம்பரரி பிளான்ட்ஸ் மட்டும்தான் வைக்க முடியுது. அந்த வழியாக தேர் போகிறதுனால 2 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அப்போ செடியெல்லாம் போயிடும். அதனாலேயே நாங்கள் அங்கே எந்த பர்மனன்ட் பிளான்ட்ஸுமே வைக்கிறது இல்லைங்க. இந்த பூச்செடி, வள்ளிக்கிழங்கு, வெள்ளை கரிசலாங்கண்ணி இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும். அது தேர் போகிற டைமில் வந்துட்டு அது ஃபுல்லத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாக. இந்த செடி பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பும் போது போய் பிடிங்கிட்டு வந்தோங்க. இது கூட இன்னும் நிறைய செடி எடுத்துகிட்டு போனோம்.
போக மாட்டேங்குதான்.
அதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேங்க. இது இப்போ பிடுங்கின உடனே தான் கொண்டு போய் நட போகிறோம். வருதா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.